பருப்பு 2 கைப்பிடி எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷமாக கழுவி ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் இந்த பருப்பை சேர்த்துக்கோங்க. பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் டிபன் சாம்பார் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள். இதை இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கேஸ்டர் ஆயில் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ப்ரெஷர் போட்டு மூடிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு பருப்பும் வெந்துருச்சுங்க. இப்போ இறக்கியாச்சு. இப்போ நம்ம அடுத்து இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இட்லியும் ஊற்றி எடுத்தாச்சுங்க. இப்போ தண்ணியும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம உள்ளே வச்சுக்கலாம். இப்போ அடுத்த தட்டையும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ ஒரு 20 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு இட்லியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இட்லியும் வேக வச்சு எடுத்தாச்சுங்க. பருப்புமே நல்லா வெந்துருச்சு. இப்போ லைட்டாக நம்ம கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடலாம். இதில் இப்போ கொஞ்சமாக நான் புளித்தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு தடவை கரைச்சி விட்டாலே போதும். இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சாம்பார் நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்குனாலும் நமக்கு இட்லியில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு வேணுங்க. இப்போ சாம்பாருக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம். இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நறுக்கின பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, வத்தல். அவ்வளோதாங்க. அருமையான டக்குன்னு ராத்திரி ஒரு டின்னருக்கு ஒரு சாம்பார் ரெடி பண்ணலாம். இந்த சாம்பாரை ட்ரை பண்ணலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும்.
இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான ஒரு டிஃபன் சாம்பார் எப்படி குக்கரில் டக்குன்னு ராத்திரி டின்னருக்கு எப்படி வைக்கலாம், இன்றைக்கி ஒரு டிஃபன் சாம்பார், அருமையான டிஃபன் சாம்பார் பார்த்துருக்கோங்க. ரொம்பவே நல்லா சொத சொதன்னு ஊற்றி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இது கூட உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஒரு கட்டியாக தேங்காய் சட்னி வச்சுக்கோங்க. விருப்பப்பட்டால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தால்.